தமிழ்நாடு இலக்கிய பேரவை ஒரு புத்தெழுச்சியோடு வீடு நிலை கொள்கிறது. ஐயா அவர்களுடைய பணி சிறக்க ஐயா அவர்கள் தொடர்ந்து நமது இலக்கிய பேரவைக்கு வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும் உங்கள் அனைவரின் சார்பாக ஐயா அவர்களை வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து திருக்குறள் வகுப்பு சான்றாண்மை என்கின்ற தலைப்பில் ஐயா சாமியப்பன் ஐயா அவர்கள் அவருக்கே உரிய புலமை நயத்தோடு வழங்க இருக்கிறார்கள். புலவர் சாமியப்பன் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். ஈற்றடி வெண்பா எழுதி வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நலத்துடன் வாழலாம் நம்பு என்கின்ற ஈற்றடியோடு வந்து வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா மேடைக்கு வாங்க.
கிளம்பு கிளம்பு.
ஆ வரேன்
ஐயா ஐயா வாங்க. மேலே வாங்க. தேவமணி இருந்தாரா? தேவமணி
ஐயா.
உட்காருங்க, வாங்க.
வெண்பா எழுதி வந்திருக்கும் கவிஞர்களையும் வருக வருக என தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வரவேற்கிறோம். நூல் மதிப்பீடு செய்வதற்காக கவிஞர் தேவமணி ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள்.
இதை பற்றி பேசுறீங்களா? வைகறை சேவலா?
ஐயா அவர்கள் சிறப்பான பேச்சாளர், ஆய்வாளர், பல கவிஞர், இப்படி பல சிறப்புகளை உடைய தேவமணி ஐயா அவர்கள் வைகறை சேவல் என்கின்ற நூலை, கவிதை நூலை ஆய்வு செய்வதற்காக வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நூல் கவிஞர் வெற்றிவேலன் ஐயா அவர்களினுடைய வைகறை சேவல் என்கின்ற நூலை ஆய்வு செய்கிறார். நூலாசிரியர் கவிஞர் வெற்றிவேலன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் முறையாக கல்வி கற்காமலேயே, அதாவது தன்னுடைய சொந்த முயற்சியால் வெண்பா எழுதுகின்ற அளவுக்கும் கவிதை எழுதுகிற அளவுக்கும் தமிழில் பல துறைகளில் ஆழங்கால்பட்டு தமிழக அரசால் மூத்த தமிழறிஞர் என்கின்ற விருதையும் பெற்றுள்ளார். ஐயா அவர்களுடைய தனி உழைப்பு, அவருடைய வரலாறை அவரே பேசும்போது சொல்வார் என்று நினைக்கிறேன். அவருடைய முயற்சி, அவருடைய வெற்றி பல பலவாறும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. ஐயா அவர்களையும் வெற்றிவேலன் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
நமக்கு சிறப்பு ஐயா அவர்கள் இன்று மதிய உணவு நமக்கு கொடுத்து சிறப்பிக்கிறார்கள். மதிய உணவு வெற்றிவேலன் ஐயா அவர்கள் நமக்கு அனைவருக்கும் உணவு கொடுக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்புரையாற்றுவதற்காக ஐயா ரங்காலே வள்ளியப்பன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் நூல் மதிப்புரை, அதாவது பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுடைய நூலை ஐயா அவர்கள் பார்வைக்கு பிறகுதான் அச்சேற்றி வெளியிட்டார்கள். அவர் அச்சுப்பணியிலும் தமிழ் பணியிலும் மிகவும் சிறப்பாக பணியாற்றி வரும் ரங்காலே வள்ளியப்பன் ஐயா அவர்கள் அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா அவர்கள் பாவேந்தர் என்னும் கணம் என்கின்ற தலைப்பிலே சிறப்புரையாற்ற உள்ளார்கள். நன்றி உரையாற்றுவதற்காக கணேசன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்று அமைகிறேன். ஐயா தலைமை
காலக்கரையேறியார் கன்னி இளமகளே, ஞால மொழிக்கெல்லாம் நாயகமே, தாயே நின் கோல நிழலில் குடியிருக்க தாழ்விடும் ஓர் சால சிறுவன் தமிழ் வழங்க வேண்டும் அம்மா. அன்பார்ந்த பெரியோர்களே, அரங்கிலே வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, இருநூ முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது கூட்டத்திலே தமிழ்நாடு இலக்கிய பேரவை நடந்து கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் கோவை மண்ணிலே இது உயிர்ப்போடு இயங்கி வருகின்ற ஒரு இயக்கம். இதை நடத்துவது எளிய மனிதர்கள், பொருள் வளம் இல்லாதவர்கள், அதிலே கூட்டத்துக்கு வருகின்றவர்களும் ஒரு ஐம்பது பேருக்கு உள்ளே இருக்கக்கூடிய பெருமக்கள், அனைவருமே ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட சான்றோர்கள், தள்ளாத வயது என்று சொல்லலாம்.
ஆனாலும் இதை தள்ளாத வயதாக இருந்தாலும் தள்ளாடி போகாமல் இந்த மன்றத்தை உயிர்ப்போடு காத்து வளர்த்து வருகின்றதிலே நாம் பெருமை கொள்ளலாம், மகிழ்ச்சி கொள்ளலாம். இதில் என்ன ஒரு நாம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் இந்த கூட்டத்திற்கு நிரம்ப வர வேண்டும் என்று நம்முடைய ஒரு கனவாக இருக்கிறது. இளைஞர்கள் இன்றைக்கு தமிழை விட்டு அப்பாலே சென்று விடக்கூடிய ஒரு காலம் நடைமுறையிலே பார்க்கிறோம். தமிழ் பல இடங்களிலேயும் தனக்குரிய இடத்தை பெறாமலேயே மூச்சு விட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரம் இதுவாக இருக்கிறது. ஆனால் உலகத்து மொழிகளிலேயே மிகச் சிறந்த மொழி என்றால் அது தமிழ் மொழிதான். எல்லாரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை அது. இந்த மொழியில் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படை எழுத்துக்கள் முப்பது எழுத்துக்களைப் போலவே ஆங்கில மொழியில் இருக்கக்கூடிய இருபத்தாறு எழுத்துக்கள் இப்பொழுது போதாது, முப்பது எழுத்துக்கள் வேண்டும் என்று இங்கிலாந்திலே பெர்னார்ட் ஷா ஒரு போராட்டம் நடத்தினார். ஒரு நல்ல மொழிக்கு முப்பது எழுத்துக்கள் வேண்டும். நம்முடைய மொழியிலே அடிப்படை எழுத்துக்கள் முப்பது தான். உயிரும் உடம்புமா முப்பது முறை என்பது நம்முடைய இலக்கிய சான்றோர்கள் வரையறுத்த வரையறுப்பு. அப்படி இருக்கிறனால தான் எப்படி எழுதுகிறோமோ அதே போல் அந்த மொழியை நாம் பயன்படுத்துகிறோம், எழுதுகிறோம், படிக்கிறோம். இன்றைக்கு ஆங்கிலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுதுவது ஒரு விதமாகவும் அதை படிப்பது இன்னொரு விதமாகவும் இருப்பதை பார்க்கிறோம். உதாரணமாக கேஎன்ஓ டபிள்யூ அப்படிங்கிறதுல கே எங்கே போச்சுன்னா அது சைலண்ட் அப்படின்பா. சைக்காலஜி அப்படிங்கிறதுல பி எங்கே போச்சுன்னா காணாமல் போயிற்று. டங், டிஓஎன்ஜியூஇ, டங் அப்படிங்கிறதுல அந்த யூஇ என்பதற்கு ஒலிப்பே இல்லை. இன்னொன்று கான்டாக்ட் என்று சொன்னால் பெயர் சொல், அதே எழுத்து போட்டு எழுதுனோம்னா பெருஞ்சொல்லாக வரும்போது அது கண்டக்ட் என்று ஒலிக்க வேண்டும். இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட சிக்கல்கள் ஆங்கில மொழி இன்னும் தீர்த்து கொண்ட பாடில்லை. ஆகையினால்தான் அந்த பெர்னார்ட் ஷா முப்பது எழுத்துக்கள் ஆங்கில மொழிக்கு வேண்டும் என்று சொல்லி போராடி வாழ்நாள் முழுவதும் தான் சம்பாதித்த பெரும் தொகையை அதற்காக எழுதி வைக்கிறேன் என்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலே உறுதி தந்தார். ஆனால் அது ஆங்கில மொழியை அவர்கள் திருத்திக் கொள்ளவில்லை. ஆனால் அந்த ஆங்கில மொழி அகில உலகத்திலேயும் இன்றைக்கு கோலோச்சி வருவதை பார்க்கிறோம்.
அதே போல இறந்து போன மொழியினுடைய எலும்பு துண்டுகளை சேகரித்துக் கொண்டு, அஸ்திகளை சேகரித்துக் கொண்டு வளர்ந்து வருகிற மொழியாக இந்தி மொழி இருக்கிறது. அந்த இந்தி மொழி இன்றைக்கு ஆறு வட மாநிலங்களிலே நீதி மன்ற மொழியாக நிமிர்ந்து நிற்கிறது. நம்முடைய பிரதமர் அதில் தான் ஓங்கி ஓங்கி முழங்குகின்றார். அவர் கை நீட்டி கை நீட்டி முழங்குகிற போது அந்த இந்தி மொழியினுடைய ஆதிக்கம் விளங்கும்படியாக அவர்கள் பேசி வருகிறார்கள். அப்போ அவருக்கு ஆங்கிலம் தெரியும், ஆனாலும் அதை ஸ்தாபிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சியோடு இருக்கிறார்கள். அதே போல மற்ற நம்முடைய இன மொழிகளாகிய கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற அந்த மொழிகளிலே இலக்கியத்திற்காக ஞான பீட விருதுகள் பெற்றவர்கள் அதிகம். தமிழில் இரண்டு அல்லது மூன்று பேர் தான் ஞானபீட விருதை பெற்றிருக்கிறார்கள். ரெண்டு பேர். தெலுங்கு மொழியில் ஏழு பேர்,
கன்னடத்துல ஏழு பேர்.
ஏழு பேர். அப்போ நாமெல்லாம் பின்தங்கி இருக்கிறோம். நம்முடைய செல்வம், அளப்பரிய செல்வம் நம்மிடத்தில் இருக்கிறது. அதை நாம் உணர்ந்து கொள்ளாமலேயே இருக்கிறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்பதை நாம் கற்பனை என்று நாம் இன்றைக்கும் கருதுகிறோம். கற்பனை அல்ல. கல் என்றால் மலை நாகரிகம், குறிஞ்சி நாகரிகம். ஆதி மனிதன் அப்படித்தான் வாழ்ந்தான், வேட்டையாடித்தான் வாழ்ந்தான். மண் என்பது முல்லை நிலத்து நாகரிகமும் நெய்தல் நிலத்து நாகரிகமும். அதன் பிறகு கீழே வந்து ஆடு மாடுகளை வளர்க்கிறான், வேளாண்மை செய்கிறான், பிற தொழில்களில் ஈடுபடுகிறான். இந்த இடைக்காலத்திலே மொழி அவனுக்கு தேவைப்படுகிறது. அப்போது அந்த நம்முடைய தமிழ் மொழி தோன்றுகிறது. மனிதன் மனிதனிடத்திலிருந்து இயல்பாக தோன்றிய மொழிதான் தமிழ் மொழி. யாரோ இறைவனோ அல்லது யாரோ உட்கார்ந்து ஒரு மேசையில் உட்கார்ந்து வட்ட மேசை மாநாடு போட்டு தோற்றுவித்ததல்ல அந்த மொழி. அப்படி இயற்கையோடு இயைந்து வளர்ந்து வருகிற ஒரு மொழி, பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வருகிற ஒரு மொழி இன்றைக்கு கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறது. எனக்கு ஒரு அச்சம் உண்டு. நாமெல்லாம் அந்த மொழி அழிவதற்கு முன்னாலேயே அழிந்து போய் விடுவோம். அந்த மொழி அழிவதை நாம் பார்த்து கொள்ளாமலேயே நாம் செத்து போய் விடுவோம் என்பதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டு.
அடுத்த தலைமுறைக்கு தமிழ் இருக்குமா, அதை எடுத்துச் செல்லக்கூடிய கைகளும் தோள்களும் நெஞ்சங்களும் இருக்குமா என்பதிலே நமக்கு ஐயம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த ஐயம் ஐயமாகவே இருக்கட்டும், அந்த நம்பிக்கை துளிர்விட்டு மேலும் மேலும் எழ வேண்டும் என்கிற என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாம் இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவையை நடத்தி கொண்டிருக்கிறோம். கூட நாம் சொல் குழந்தைகளை கூப்பிட்டு திருக்குறள் சொல்ல செய்யலாம், கல்லூரி மாணவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு போட்டி வைத்து கலை போட்டிகள் போன்ற வைத்து அவர்களுக்கு ஒரு ஈடுபாடை காட்டலாம் என்று நாமெல்லாம் முயற்சி செய்ய முயற்சிகளை செய்கின்ற போது நமக்கு அந்த முயற்சிகளுக்கான ஆக்கங்கள் செய்முறைகள் நமக்கு கிடைக்காமல் நாம் சிரமப்படுகின்றோம். அதற்கு நம்முடைய பொருளாதார வசதி அது குறைபாடாக இருக்கலாம். ஆனாலும் இந்த மன்றத்தை நாம் நடத்தி வருகின்றோம். அந்த மன்றத்திற்கு நீங்களெல்லாம் வந்திருந்து கை கொடுத்து ஆன்மீக, அதாவது உள்ளார்ந்த வகையிலே இதிலே பற்றுக்கொண்டு தோளோடு தோள் நின்று பாடுபட்டு ஒத்துழைப்பு தருகின்ற உங்கள் அனைவரையும் நான் என்னுடைய தெய்வங்களாக நினைத்து வணங்குகின்றேன். வீட்டில் கூட சொல்லுவாங்க, ஏங்க மாடியிலிருந்து இறங்கி வாரத்துக்கு உங்களுக்கு ஆள் தேவைப்படுது, வாசலில் போய் அங்கே இருக்கிறதுக்கு உங்கள் கைத்தறி தேவைப்படுது, பாத்ரூம் போனால் உங்களுக்கு குளிக்கும் போது ஆள் கூட வர வேண்டி இருக்கிறது, உங்களுக்கு என்ன இலக்கிய பேரவை, பேசாமல் வீட்டில் இருக்க மாட்டேங்கிறா. என்னுடைய எல்லா வீடுகளும் இப்படித்தான், எல்லா வீடுகளையும் அப்படித்தான் கேட்பாங்க. ஆனாலும் நாம் வருகிறோம், தமிழை ஊன்றிக்கொண்டு நாம் வருகின்றோம். அந்த வகையிலே உங்களை எல்லாத்தையும் நான் தெய்வங்களாக நான் வணங்குகின்றேன். நண்பர்களே, இங்கே இப்பொழுது புலவர் சாமியப்பன் ஐயா அவர்கள் நம்ம அவையிலேயே மூத்த தமிழாசிரியர் பெருந்தகை. அவர் கூட தம்மை சுருக்கிக் கொண்டு அளவாக வீட்டில் இருந்து கொள்ளலாமா என்று பார்க்கின்ற முயற்சிகளெல்லாம் செய்து வருகிறார். இப்போ கூட சொல்லிட்டு இருந்தார், அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வெளியே கிளம்பி வாருங்கள் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஈற்றடி கொடுத்து பாடலாம் என்கிற ஒரு புது முயற்சியை நாம் தொடங்கி இருக்கிறோம். முதல்ல ரெண்டு மூணு பேர் பாடினாங்க, இப்போ நாலஞ்சு பேர் பாடுகிறார்கள். சில பேர் வெண்பா இலக்கணத்தை பயின்று கொள்கிறோம் என்று வருகின்றார்கள். அது ஒரு புது வெளிச்சமாக நமக்கு தோன்றுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வைகறை சேவல் என்ற அந்த நூலை எழுதிய பெருந்தகை அந்த நூல் எழுதுகிறாரு.
அந்த வைகறை சேவல் வெளியிட்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அது வெளியிடுகிறார். அந்த நூலிலே அவர் கவிஞர் கவிதாசனை பற்றி குறிப்பிடுகிற போது அவர் நூறாண்டு வாழ்க என்று சொல்லி எழுதுகிற போது எனக்கு வயது எழுபத்தாறு என்று எழுதுகிறார். நான் கணக்கு போட்டு பார்த்தேன். இப்போ அவருக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயதாகிறது. தொண்ணூற்றி ஒன்பது வயதாகிறது. ஐயா அப்படிங்களா ஐயா?
தொண்ணூறு.
தொண்ணூறா? ஆ, எம் எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு, தொண்ணூறு வயதில் அந்த பெரியவர் இங்கே இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் ஒரு கிராமத்தில் ஒரு உழவராக, ஒரு நிலத்தோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடியானவனாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவரோடு தமிழ் இருக்கிறது, அவரோடு தமிழ் இருக்கிறது. அந்த தமிழை தான் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளாண் துறைக்கும், அந்த வேளாண் துறையிலே என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்குமோ அந்த துறைகளெல்லாம் அந்த மக்களை ஈடுபடுத்தி அந்த கிராம மக்களோடு கைகோர்த்து கொண்டு அந்த கிராமத்துக்கு என்னென்னலாம் செய்யலாம், நம்முடைய வேளாண் பல்கலைக்கழகத்தை எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம், நம்முடைய அரசு கொடுக்கின்ற திட்டங்களை எல்லாம் நொம்பலம் இல்லாமல் எப்படி அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதிலே அவர் இன்றைக்கும் உயிர் துடிப்போடு இயங்கி வருவதை நாம் அறிகிறோம். அவர் இரண்டு மூன்று நூல்கள் எழுதியிருக்கிறார் நினைக்கிறேன். இது மூன்றாவது நூல் வைகறை சேவல். இது எழுதி பதினோரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இன்னும் அவர் பல்வேறு விதமான நூல்களை எழுத வேண்டும். அப்படி அவர் எழுதுவது நம்முடைய தமிழ் மொழிக்கும் தமிழ் வேளாண்மைக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் பயன்படும் என்று நான் கருதுகின்றேன். அவர்களை ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சந்தித்த போது அந்த நூலை வாங்கி இலக்கிய பேரவையிலே இதை நாம் திறனாய்வு செய்ய வேண்டும் என்று நான் வாங்கி வைத்தேன். அதன் பிறகு இந்த தொற்று நோயெல்லாம் வந்து என்னெல்லாம் ஆகி கடைசியிலே மீண்டும் இப்பொழுதுதான் அதற்கு நமக்கு வாய்ப்பு வந்திருக்கிறது. இந்த நூலை நானே திறனாய்வு செய்ய வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதில் ஐந்தாறு முறை நான் படித்தேன். அருமையான பா பாடல்கள், இனிமையான பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கான பாடல்கள் இருக்கின்றன, பெண்களுக்கான பாடல்கள் இருக்கிறது, அந்த கிராமத்து மக்களுடைய தமிழிலே தெம்மாங்கு பாடல்கள் இருக்கின்றன. அங்கே வருகிற ஒரு பெண் முடமான பெண்ணாக இருக்கிறாள். அவள் ஆனால் சமுதாயத்துக்கு தன்னை முற்றிலும் அர்ப்பணித்துக் கொள்ளுகின்றவளாக இருக்கிறாள். அருமையான கவிதை. அந்த நூலுக்குள்ளே நான் போனால் தேவமணி அவர்கள் இனி அவர்கள் பேச இருக்கிறார்கள். நான் அதே போல நம்முடைய தமிழ் அரசன் அவர்கள் கூட அந்த நூலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று விரும்பியிருக்கிறார்கள். ஆனால் நான் அந்த நூலுக்குள்ளே போகாமல் அந்த நூலை எழுதிய பெரியவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள், அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும் என்று நாம் விரும்பினோம். அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் விரும்ப அவர்களை வரவேற்று திராவிடமணி சொல்லிவிட்டார் என்றாலும் கூட என்னுடைய தமிழின் சார்பிலே என்னுடைய முது என்னுடைய வயசு கிட்டத்தட்ட அதுதான். ஒரு வயசு நான் சின்னவன், உங்களை விட ஒரு வயசு நான் சின்னவன். ஆனால் நீங்கள் யாருடைய துணையும் இல்லாமல் மேலே வர்றீங்க, படியேறி வர்றீங்க.
நூறு வயசு
எனக்கு ஏ-, ஏறி வருகிற போது யாரோ திராவிடமணியோ கணேசனோ வந்து கை கொடுத்தா தான் நான் மேலே வர முடியும். காரணம், உங்களுடைய மனம் தமிழ் சார்ந்தது. அதனால் நீங்கள் நூறாண்டு அல்ல, நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்கிறீர்கள். வாழ்ந்து இன்னும் பத்து நூல்கள், பத்து நூல்கள் படைக்கிறீர்கள். பத்து நூல்கள் எழுதுகிறீர்கள், கவிதையாக எழுதுகிறீர்கள். எழுத வேண்டும். அப்படி எழுதவில்லை என்றால் நான் சண்டைக்கு வருவேன், ஊருக்கே வருவேன். எழுத வேண்டும். ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். அவரை பற்றி தேவமணி அவர்கள் மிகவும், தேவமணி நல்ல ஒரு திறனாய்வாளர், சிறுகதை எழுத்தாளர், கவிஞர். அவர் பேசுவதுதான் பொருத்தம். இன்னொன்று, அவருக்கு இனிய நண்பரும் கூட. ஆகையினாலே அவர் அதை பேச வேண்டும் என்று விரும்பிய போது அவரே பேசட்டும் என்று நான் ஒதுங்கிக் கொண்டேன். இப்போ தேவமணி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய அனுபவங்களை இந்த கவிதைகளிலே எப்படி வழங்கியிருக்கிறார், புழங்கியிருக்கிறார் என்று அவர்கள் மிகவும் திறமையாக சொல்லப் போகின்றார்கள். அடுத்து ஏற்புரை நிகழ்த்த வருகின்ற வெற்றிவேலன் ஐயா அவர்கள் இந்த நூலை பற்றி மட்டுமல்லாமல் எங்களுக்கு சில ஆக்கப்பூர்வமான யோசனைகளை சொல்ல வேண்டும், உங்களுடைய அனுபவங்களை சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய இனிய நண்பர் ரங்கதே வள்ளியப்பன் அவர்கள். இந்த வள்ளியப்பன் அவர்கள், நான் ஒரு நூல் எழுதினேன், தியாகம் விளைந்த செம்புலம் என்று ஒரு முன்னூற்றி எழுபது பக்கங்கள் கொண்ட ஒரு நூலை உரைநடையும் கவிதையுமாக நான் இரண்டா இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதி அது அச்சுக்கு போகின்ற போது அந்த அச்சினுடைய சரியான வடிவத்தை இறுதி மெய்ப்பாளராக மெய்க்கு பார்க்கின்றவராக இருந்து பார்த்தவர் நம்முடைய ரங்கதே வள்ளியப்பன் அவர்கள். அதாவது என்னுடைய நூலை அவர் பார்க்கின்ற போது ஒரு மெய்ப்பாளராக மட்டும் பார்க்கவில்லை, ஆழ்ந்த ஒரு பற்றோடு பார்த்துட்டு என்னுடைய முகவரி, என்னுடைய தொலைபேசி எண்ணெல்லாம் கிடைக்காம எங்கேயோ தேடி எடுத்து ஒரு நாள் இரவு அவர் உணர்ச்சி வயமாக, ஐயா உங்கள் நூலை நான் படித்தேன், மிகவும் அருமையாக இருக்கிறது என்று அவர் என்னை தலைக்கு மேலே தூக்கி வைத்து பாராட்டும் போது யார் இந்த வள்ளியப்பன் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் ஐநூறு அறுநூறு புத்தகங்களுக்கு மேலே பெரியார் பதிப்பகம் வெளியிடுகிற அத்தனை நூல்களையும் வைத்து பார்க்கின்ற ஒரு இறுதி முடிவாளராக, தீர்ப்பாளராக அவர் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து பாவேந்தர் மேலே அதிகமான ஈடுபாடு கொண்டவர்கள். அதனால் பாவேந்தர் என்னும் கலர் என்று அவருக்கு நாம் தலைப்பு கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக அவருக்கு நாம் ஒரு மணி நேரம் கொடுக்க வேண்டும். அந்த பாவேந்தருடைய தமிழ் என்கின்றது என்கின்ற போது அந்த தமிழில் வளர்ந்தவன் நான். அவருடைய பாண்டி என்பது தான் என்னை தமிழ் படிக்க வைத்தது, என்னை தமிழாசிரியனாக ஆக்கியது. பாவேந்தருடைய கவிதைகளை ஒட்டி நானும் என்னை ஒரு கவிஞனாக பிரகடனப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு பாவேந்தருடைய தமிழ் காரணம். அந்த கவிஞரை பற்றி அவர் சொல்லப் போகின்றார்கள். எல்லாரையும் நான் ஏற்கனவே அவர் திராவிடமணி அவர்கள் வரவேற்பு நிகழ்த்தியிருந்தாலும் கூட நான் தமிழோடு சம்பந்தப்படுத்தி அவர்கள் பேச வேண்டும் என்பதற்காக என்னுடைய தலைமை உரையை நான் அதற்கு பயன்படுத்தி கொண்டேன். நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து அந்த பேராதரவை நீங்கள் இந்த இயக்கத்துக்கு, தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொன்று, இந்த மாத உணவு யார் கொடுப்பார்கள் என்று பார்த்து கொண்டிருந்த போது நான் யாரையும் கேட்க மாட்டோம். ஆனாலும் அவர்கிட்ட, ஐயா தாங்கள் இந்த மாத உணவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்படி யார்கிட்ட நான் கேட்டதில்லை. ஆனாலும் அந்த பெரியவரிடத்தில் கேட்பதற்கு உரிமை உண்டு என்பதற்காக கேட்டபோது அவர்கள் மனம் வந்து ஒப்புக்கொண்டு நமக்கான இன்றைய உணவை படைக்கிறார்கள். அந்த பெருமனத்துக்கு நான் நன்றி பாராட்டி இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் தம் நம்முடைய மன்றத்திற்கு பேருதவியும் ஆன்ம பலமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். இப்பொழுது சான்றாண்மை என்னும் தலைப்பில் சான்றாண்மை இவ்வுலகில் தோன்ற துணித்த தமிழ் மூன்றும் செழித்ததென்று கொட்டு முரசே என்று வாழ்த்துகிற சான்றாண்மையை பற்றி நம்முடைய சாமியப்பனார் அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்கள். சாமியப்பன்.